ஆ ஆ
ஆ அதுக்கு நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கணும்.
செஞ்சிருக்கணும்.
ஆ சும்மா உட்கார முடியுமா?
ஆ முடியாது முடியாது,
அந்த உச்சிமாலி மனசு வச்சாதான் இன்னைக்கு அவ வாசல்ல அந்த உச்சிமாலி நினைக்க போய் தான் இன்னைக்கு நம்ம அவ இடத்துல அவளோட புகழை பாடிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம இருக்க முடியும். ஆமா சரி. ஆ படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமா ஆமா.
ஆமாம்.
என்னப்பா அரங்கேற்றத்துக்கு?
ஆ என்னுடைய அரங்கேற்றத்திற்கு வருகை தந்த
ஆ ஆமா, அரங்கேற்று கணேசனுக்கு அரங்கேற்றுக்கு வந்த வருகை தந்தா அத்தனை மக்களுக்கும்,
ஆமாம் அத்தனை மக்களுக்கும், வில்லிசை தலைமை பாடகர்களுக்கும்,
இங்க வந்திருக்கும் தலைமை பாடகர்களுக்கெல்லாம்,
வில்லிசை துணை பாடகர்களுக்கும், வில்லிசை கலைஞர்களுக்கும், அனைத்து வில்லிசை அண்ணாவிகளுக்கும்,
வில்லிசை கலைஞர்களுக்கும், பொதுமக்களுக்கும், இந்த வீடியோ நம்மளை எடுத்த இதுவரைக்கும் எடுத்த மக்களுக்கும், ஆ
ஆமாம் நான் எல்லாம் அறிந்தவனும் அல்ல, அனைத்தும் கற்றவனும் அல்ல.
ஆமா, ஏதோ தெரிஞ்சதா?
ஆமாம், என் குருநாதர் மாநிலமும் யார்து பெற்ற மண்டலங்கள் புகழ் படைத்த ஆடாத தெய்வத்தை ஆட வைக்கக்கூடிய புலவர், பாடாத தெய்வத்தை பாட வைக்கக்கூடிய புலவர், பாருலகம் ஜார்தி பெற்ற பண்பொழி மாநகரிலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய குரு என் அக்கா பண்பொழி மாரியம்மாள் அவர்கள் சொல்லி தந்தவாறு, ஆமா அடியேன் சிறுமூளைக்கு எட்டியவாறு அடியேன் பாடியுள்ளேன்.
ஆ சரி. ஆமா சரி, சுருக்கமா. ஆமா சரி. ஆமா ஆமா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமையா,
நான் பாடிய பாட்டிலே பழுது குச்சம் இருந்தாலும் ஆ
பழுது குத்த இருந்தாலும் சில இதை தெரிஞ்சு சொல்லியிருப்பாரு, சில இதை தெரியாம கீழே நீங்க சொல்லியிருப்பாரு.
ஆமா அதனால அலை கடலென திரண்டு வந்த ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, ஏகப்பட்ட பேரு.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆ ஆ சரி. ஆமா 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 ஆமா.
அதனால ஆ உங்க அனைவருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை
அவளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆ
உன் அரங்கத்துக்கு நிறைய அன்னை போ.
ஆ
கூடாது.
நான் அக்காவுக்கு ஒன்பதாவது சீடர்.
நீ ஒன்பதாவது சிஷ்ய பிள்ளையா?
ஆமா, ஒன்பதாவது சிசிய பிள்ளை.
ஐயா அப்பா அப்பா.
என்னோட மட்டுமல்ல, இன்னும் பத்து பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ அப்ப எனக்கு வயசாகி போவோம்.
ஆ ஆமா
சொல்லி கொடு சொல்லி கொடுத்து எனக்கு வயசாகி போவோம்.
ஆ அதுவும் ஆமா அக்கா தனக்கு உடல்நிலை சரியில்லாத பொழுதும்
ஆமா ஆமா. ஆ சரி. ஆமா
ஆமா, அன்னைக்கு
அக்காவுக்கு ஒரு வாரம் காய்ச்சல்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு நாள் தான் வந்திருந்தான் பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
ஆ
ஆ நான் வீட்டுக்கு போயிருக்கையில்
அன்னைக்கு ஒரு நாள் இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் வந்திருந்தான்.
ஆமா
போன வாரம் ஒரு வாரம் அக்காவுக்கு உடம்புக்கு முடியலை.
அன்னைக்கு
ஆமா.
அப்படி சூழ்நிலையிலும்
அந்த சூழ்நிலையும் சொல்லி
சரி.
ஆ
கொடுத்து
ஆமா ஆமா
எனக்கு சொ சொல்லி கொடுத்து ஒரு ரூபாய் பைசா கூட வாங்காமல் எனக்கு இந்த வெள்ளி இசையை கற்றுக் கொடுத்த ஆமாம் என் அண்ணாவிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆ வந்ததோர் அண்ணாவிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இத்தோ அனைவரும் நீடோடி இந்த உச்சிமகாலுடைய அருளால உயர்ந்தோங்கி வாழ வேண்டும் என்று இத்தோடு நான் எனது கணையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆமா. ஆ ஆமா சரி. ஆ வந்தோர் அண்ணாக்களுக்கெல்லாம் இதோட முடித்துக்கிட்டேன். ஆமா, நெடுவாடி வாழ்க. ஆமா ஆமையா ஆமையா. ஆ
நன்றி, வணக்கம்.
ஏ.
தட்டிக்கணும் அப்படி.
வடக்கு வாகைக்குளம் ஊர் பொதுமக்களுக்கு எங்களது கீழப்பாவூர் கிராமிய வில்லிசை கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு வேண்டுகோள், எல்லாரும் முதல்ல இன்றைக்கு கதாநாயகன் வந்து நம்ம சகோதரர் கணேசன் அவர்கள், அவங்களுக்கு ஒரு கை தட்டுங்க. ரெண்டாவடியாக இதன் குரு அன்புகிற அக்கா லேடி சூப்பர் ஸ்டார் பம்புலியைச் சேர்ந்த கலை சுடர்மணி அப்படியே குரு மாரியம்மாள் அவர்களுக்கு கை தட்டுங்க. எங்களது சங்கத்துடைய துணைத் தலைவர் கணேசனுடைய குருநாதர் அன்புகிற அக்கா பம்புலி மாரியம்மாள் அவர்களுக்கு எங்களுடைய சங்கத்துடைய பொருளாளர் அன்புகிற அண்ணாச்சி சாமி செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நாங்களாம் வில்லிசை வந்து மூணு நாள் படிப்போம். திங்கள் ஆரம்பிச்சோன்னா புதன்கிழமை மத்தியானம் வரைக்கும் படிப்போம். ஆனால் கச்சேரிக்காரங்க வந்து உங்களை மூணு மணி நேரத்தில் அவங்கள ஒரு பாட்டுக்கு ஒரு தடவை கைத்தட்ட சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் மூணு நாள் படிச்சுக்கிட்டு இருப்போம், அசராமல் தான் படிச்சுக்கிட்டு இருப்போம். எந்த நிகழ்ச்சி வந்தாலும் சரிதான், அழியாத கலை வந்து வில்லிசை தான். ஏன்னா சினிமா நான் வந்து முப்பத்தி மூணு வருஷம் வச்சுக்கிட்டு இருக்காரு, பரம்பரை அழைச்சிக்கிட்டு இருக்கோம். நான் படிக்க ஆரம்பிக்கும் போது இந்த திரை கட்டுவாங்க, நாங்கள் வெளில இந்த பக்கம் ஒரு பக்கம் சினிமா நடந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பக்கத்தில் ஆள் இருக்காது. ஆனால் சினிமா பக்கத்துக்கு கட்டில் தூக்கி போட்டு மொதல் ஆளாக உட்காந்துருப்பாங்க. ஆனால் தேட்டராக இப்போ வந்து குடனாக மாறிட்டு கல்யாண மண்டபமாக மாறிட்டு. ஆனால் அம்மனுடைய அருளால் தெய்வங்கள் அருளால் அந்த வில்லிசை வந்து அழியாத கலை. அதில் நம்ம ஏன்னா குரு எப்படி அதை மாதிரி சிஷ்யம் இருப்பாங்க. வெகு சிறப்பாக வில்லிசை நிகழ்த்திய அன்பு சகோதரர் கணேசன் அவர்களுக்கு எங்களது பரம்பரையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தவங்களுக்கு என்னுடைய சின்ன வேண்டுகோள், சிறப்பாக வில்லிசை படிச்சிங்க. ஆனால் நம்ம எவ்வளவு தான் நம்ம நம்ம தலைமை பாடலை வந்து நான் அறிஞ்சதில் உங்களோட கடமையை சொல்கிறேன். ஏன்னா எல்லா மக்களும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அது. ஆனால் நீங்கள் இந்த தொழிலை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மனுஷனோட உயிர் வந்து நீங்கள் அந்த அஞ்சு பேர் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் கை கால் கண் செவி மூக்குன்னு அவங்க அஞ்சு பேர் தான். ஏன்னா இவங்களோட உழைப்பு நமக்கு தான் பேர், கணேசனுக்கு பேர்.
இந்த அஞ்சு பேருடைய உழைப்பு வந்து யார் வில்லை கணேசன் சூப்பர்யா அசத்திட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த அஞ்சு பேர் தான். நீங்கள் அவங்கள வந்து ஒரு சின்ன, அதாவது ஒரு குழுனா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரத்தான், எந்த குழுவாக இருந்தாலும் வரும். ஆனால் அவர்கள் என்ன செய்தாலும் அதெல்லாம் பொறுமையாக கொண்டு போகணும், அதான் கடமை. நம்ம வில்லிசை ஆரம்பிக்கிறது வந்து ஒரு திறமையை வச்சு ஆரம்பிச்சிட்டோம். அதை திறமையாக நடத்தி செல்வதற்கு அந்த அஞ்சு பேரும் உறுதுணையாக இருந்தாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக கணேசனுடைய வில்லு பேரும் புகழுமா இருக்கணும்னு சொல்லி எவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு பணியாற்றாங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு தான் முதல் நன்றி கணேசனுடைய சார்பாக. அடுத்து இந்த ஊர் பொதுமக்கள் பாருங்க, ஒரு நம்ம மண்ணின் மைந்தன் இன்னைக்கு வில்லு அரங்கேற்றாரு, நாமெல்லாம் போய் அவங்கள பாராட்டணும்னு சொல்லி இங்கே வந்து எவ்வளோ புன்னகை நிற்க பார்த்தீங்களா. உங்களுக்கு இங்கே கலைஞர்களின் சார்பாக நீங்களாம் கைத்தட்டுங்க அவங்களுக்கு, உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். எங்களுடைய சங்கம் வந்து நாற்பது ஆண்டு காலமாக கீழப்போவர் சங்கம் நாற்பது ஆண்டு காலமாக வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறான். இப்போ நான் தலைவராக இருக்கேன், பம்புலி மாரியம்மக்கா அவர்கள் துணைத் தலைவர், கௌரவ தலைவர்களாக நான் வல்ல மாரியம்மக்கா அவர்கள், நமது ஐயம்மாள் அவர்கள், நமது புஷ்பமணி அவர்கள், செயலாளர் அண்ணாச்சி எங்கள் எங்களுடைய சிங்கம் மாரியவர் அண்ணாச்சி சுடலை முத்து அவர்கள், செல்வராஜ் அண்ணாச்சி, மகேஸ்வரி அக்கா, ஜெயலட்சுமி அக்கா, ஆறுமுக ஆறுமுக செல்வி அக்கா, இன்னும் நிறைய உங்கள் பேர் எதுவும் சொல்ல நினைச்சாங்க. உங்களுடைய அன்பு பதவி சுதா அவர்கள், ஏன்னா அவங்களும் மாரியம்மக்களுடைய மகள் சுதா அவர்களும் அவங்களே மாதிரி நல்ல புலவர், வளர வாழ்த்துக்கிறோம். சம்பராய உயிரியா மணி அண்ணாச்சி, ஆமாம், என்ன யாரும் பேர் சொல்ல நினச்சிறாங்க. அதெல்லாம் முருகன் இருக்காரு பார்த்தீங்களா, என்னோட நான் வயசில் மூத்தவங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, என்னை விட உங்களை தான் கூப்பிட்டு சாலை விடும்போது முதல்ல தலைவரை படுத்துருங்க. ஒரு மூணு வருஷமாக சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா நான் அவளை சொல்லாமல் இருக்க முடியலை. அவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சக்கூடிய ஆள். அதனால் அவங்களுடைய புகழ் என்னைக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் சங்கம் எப்படி நாற்பது ஆண்டு வெள்ளி விழா காணுதமோ, கணேசன் அவர்களுடைய வில்லிசை பேரும் புகழும் வரும்படி எங்களுடைய குழுசார் வாழ்த்துக்கிறோம். நம்ம சித்திரநாச்சூரில் நாங்கள் எண்பது வருஷம் வில்லடிச்சிட்டு இருக்கோம். ஜித்து அவர் எப்பவுமே சொல்லுவார், நாங்கள் எல்லா கலைஞரையும் நான் ஒரே முகமாக பாவிக்கிறேன். அவருடைய மனசு அப்படி தான். நம்ம எல்லோருடைய வளர்ச்சிக்காகவும் பாடக்கூடியவர். நீங்களும் எங்களை எல்லா பக்கமும் புகழோடு நீங்கள் தான் வைக்கணும். பா உங்களோட கடமை பார்த்துக்கோங்க. அதனால் மக்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக கணேசன் அவர்கள் பேரும் புகழ்வழி வடக்கு வாய்க்குளத்துக்கு பேர் வாங்கி தரும்படி கேட்டுக்கொண்டு உங்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.